Hi everybody, வெளியானது உச்ச நடிகர்களின் பட்டியலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டுமே இடம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம்,
உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. விஜய் அண்ணன் உச்சத்தை விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் சொன்னாரு. இப்போ எல்லாமே பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு நான் பத்திரிகையாளர் பதிலடி கொடுத்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தெலுங்குல டோலிவுட் அவங்க கொடுத்த பதிலடி போட்டிருந்தோம். இப்போ கர்நாடகா டேக்கிஸ் அவங்க ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து கரெக்டா போடுவாங்க. கர்நாடகாவில் என்ன ரிசல்ட்டோ என்ன வசூலோ அதை கரெக்டா கொடுக்குறவங்க. இவங்க இப்போ அதிரடியா ஒரு பட்டியல் வெளியிட்டு இருக்காங்க. உச்ச நடிகர்கள் யார்? சாண்டல்வுட்ல யாஷு, பாலிவுட்ல அமீர்கான், கோலிவுட்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், டோலிவுட்ல பிரபாஸ், மோலிவுட்ல மோகன்லால் அவர்கள் உங்களுக்கே தெரியும். இந்தியில அமீர்கான், தமிழ்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தெலுங்குல பிரபாஸ், மலையாளத்துல மோகன்லால், கன்னடத்துல யாஷ். கரெக்டா அவங்க கொடுத்துட்டாங்க. இது மாரி எவனாவது உச்சங்கிச்சன்னு பேசினான்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்க கண்டிப்பா கமாண்ட்ல சொல்லுங்க. அதாவது இவரு எந்த வகையிலையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மிஞ்சல அப்படின்னு ஒரு ஆர்டிகிளே கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டிகிள் இப்போ சமூக வலைதளங்கள வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை வேணா இணைச்சிருக்கேன் பாருங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 50 வருஷமா நம்பர் 1 இருந்துகிட்டு இருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் 90ஸ்ல வந்தாரு. இப்போ 30 வருஷம் ஆகுது. அவரால் முக்கி முக்கி ஒண்ணுமே பண்ண முடியல. விஜயுடைய படங்கள் இது வரைக்கும் எந்த படங்களும் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணது இல்லை. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உதாரணமா சொல்லணும்னாக்கா படையப்பா, பாஷா, முத்து, அண்ணாமலை, இது மாதிரி பெரிய லிஸ்ட் நீண்டுகிட்டே இருக்கும். இது வரைக்கும் தலைவர் பாத்தீங்கன்னா 75ல நடிக்க வந்தாரு, அது எல்லாருக்கும் தெரியும். வந்த ஒரு 3 வருஷத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய முன்னணி நடிகர்னு சொல்லப்பட்ட எல்லாத்தையும் கீழே தள்ளி தும்சம் பண்ணி நம்பர் 1 இடத்துக்கு வந்திருந்தாரு, எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு உதாரணம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அப்பவே 70ஸ்லயே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு பட்டம் போட்டிருக்காங்க. அப்பயே அவர் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு. புரியுதுங்களா? நான் வாழ வைப்பேன் படத்தை பத்தி சிவகுமார் பேசக்குள்ள அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவாஜி கணேசன் எல்லாம் நடிச்சிருந்தாலும் ஆனா அந்த படத்துக்கு நான் போயிருந்தேன், அப்போ தியேட்டர்ல ரஷ்ஷே இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இன்டர்வலுக்கு அப்புறம் ரஷ் வந்துகிட்டே இருக்கு. என்னடா அப்படின்னு பார்க்கக்குள்ள அங்க superstar rajinikanth அவர்கள் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் வராரு. இதை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் வாழ வைப்பேன் படத்துல இன்னொரு ஃபென்டாஸ்டிக் தகவலும் இருக்கு. அதுல என்னன்னா, சிவாஜி கணேசனை தலைவர் சண்டை போடணும், அடிக்கணும். ஆனா தலைவர் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாராம். அதுக்கு சிவாஜி கணேசன் எவ்வளோ சொல்லி, இல்ல நீங்க அடிச்சுதான் ஆகணும் இந்த படத்துக்கு அப்படிதான் எப்படி எப்படியோ சொல்லி கேட்கவே இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு வழியா தலைவர் எப்படியே கன்வின்ஸ் பண்ணி அந்த சீன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. தலைவர் எப்போதும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல எப்போதும் குறை வைத்ததில்லை. இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, சில நாதாரி நடிகருடைய ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் பட்டம் அவங்க நடிகர் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சூப்பர் ஸ்டார் பட்டம் அதுக்கு மரியாதை வந்ததே எதனாலன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால தான் அப்படின்னு இந்த தருதல நடிகருடைய ரசிகர்களுக்கு தெரியாது. இல்லைன்னா அந்த சூப்பர் ஸ்டாருக்கு யாரும் சீண்டே இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? எது எப்படியோ. அதுக்கப்புறம் ஒரு நடிகர், ஏன் நேரடியா சொல்றேன், கமலஹாசன் தான் நடத்தும் பத்திரிகையில சூப்பர் ஸ்டார்னு அவர் பேசிக்கிட்டாரு அவரை தன்னைத்தானே. அதுக்கப்புறம் சில படங்கள்ல போட்டுக்கிட்டாரு அவரு. அதுக்கப்புறம் அவருக்கே வெக்கம் வந்து அதை கேன்சல் பண்ணிட்டாரு. அவருக்கு கொடுத்துக்கிட்ட பட்டம்னு கேட்டா நிறைய பட்டங்கள், அது சொல்லி மாளாது. எது எப்படியோ தலைவருக்கு ஒரே பட்டம் தான், superstar rajinikanth, அவ்வளவுதான். எது எப்படியோ இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, தலைவர் ஒரு 3 வருஷத்துல வந்து 3 வருஷத்துலயே துவம்சம் பண்ணி நம்பர் 1 இடத்துக்கு வந்துட்டாரு. ஆனா விஜய் அண்ணா 30 வருஷமாகியும் ஒண்ணுமே பண்ண முடியல. தலைவர் தான் எப்போதுமே வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு இந்த உலகிற்கே தெரியும். ஆனா அவரால் முடியல என்ற பட்சத்துல தான் 50 வயசாயிடுச்சு, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு அரசியலுக்கு போயிட்டார். எது எப்படியோ இன்னைக்கு வரைக்கும் தலைவருடைய படத்துக்கு தான் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் தயாரிப்பாளரும் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன் திரையரங்க உரிமையாளர் முதற்கொண்டு சைக்கிள் டோக்கன் போடுற வரைக்கும், சமோசா விற்கிறவங்க வரைக்கும் எல்லாரும் தலைவர் படத்துக்கு தான் வெயிட்டிங். நீங்க எவ்வளவு ஈகரா தலைவருடைய படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.